அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமநாதபுரத்தில் போட்டியிடும் OPS ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமையாக இருந்து வருகிறார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வருகிறார். அதே சமயத்தில் அவர் அதிமுகவில் இணைவதற்கான பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அனைத்திற்கும் முட்டுக்கட்டைகளை இட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீப காலமாக OPS அவர்கள் திமுகவிற்கு நெருக்கமாக இருந்து வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது NDA கூட்டணியில் இடம்பெற்றிருந்த இவர் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அதன் பின்பு தொடர்ச்சியாக NDA கூட்டணியில் பயணித்த அவர் 2 மாதங்களுக்கு முன்பாக மோடி, அமித்ஷா போன்றோர்கள் தமிழகம் வந்தபோது அவர்களை சந்திக்க முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அது நிறைவேறவில்லை. அந்த விரக்தியால் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறி அதற்கு மறுநாளே ஒரே நாள் 3 முறை தமிழக முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார். 2 நாட்களுக்கு முன்பாக காளையார் கோவில் குரு பூஜையில் கலந்து கொண்ட OPS அவர்கள் வரும் தேர்தலிலும் திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், இதை நான் கூறவில்லை, மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதைத்தான் கூறுகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு காரணம் திமுக இவர் மீது அனுசரணையாக நடந்து கொள்கிறது என்று சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்தில் ராமநாதபுரத்தில் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய குரு பூஜை நடைபெற்றது. இந்த குரு பூஜைக்கு திமுகவின் சார்பில் அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு விழா எடுத்தபோது அதில் சிறப்பு விருந்தினராக OPS அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. திமுகவின் மாவட்ட செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் தான் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி முடித்தார். இந்த விழாவிற்கு OPS சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். திமுக அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் என அனைவரும் OPS இரண்டர கலந்து விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. OPS ஒரு காலத்தில் அதிமுக காரர், ஆனால் இன்று திமுக காரரை போன்று செயல்பட்டு வருகிறார் என்று பேசும் அளவிற்கு இவர்களது நெருக்கம் இருந்தது. அனைத்து நிகழ்வுகளிலும் OPSஐ முன்னிலைப்படுத்தியே இந்த விழா நடைபெற்றது. மேலும் OPS அங்கு வரும்பொழுது OPSஐ வாழ்த்தி கோஷங்களும் எழுப்பப்பட்டது. OPSஐ காண ஏராளமான தொண்டர்கள் அங்கு குவிந்திருந்தார்கள். OPSற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதையே அது காட்டுகிறது. எனவேதான் வரும் காலத்தில் OPS அவர்கள் தனது சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்தை விடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என OPSஇன் ஆதரவாளர்கள் மற்றும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஒரு சில முக்கிய நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் OPS அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடலாமா என்ற ஒரு திட்டமும் அவருக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தனது சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்தின் அவர் சொந்த தொகுதியான போடிநாயக்கனூர் தொகுதியை தங்களது மகன் இருவரில் ஒருவருக்கு அளித்துவிட்டு ராமநாதபுரத்தில் தாம் போட்டியிட்டால் என்ன என்ற திட்டத்தில் அவர் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுது அவர் தொகுதி வாரியாக பெற்ற வாக்குகளை நாம் காணலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவைத் தொகுதிகள் உள்ளன. மேலும்
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அறந்தாங்கி தொகுதியையும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து திருச்சுழி தொகுதியையும் இணைத்து மொத்தம் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு உள்ளது. இதில் அறந்தாங்கி தொகுதியில் OPS அவர்கள் 41,026 வாக்குகளை பெற்றிருந்தார். திருச்சுழி தொகுதியில் 42,134 வாக்குகளையும், பரமக்குடி தொகுதியில் 57,093 வாக்குகளையும், திருவாடானை தொகுதியில் 61,706 வாக்குகளையும், ராமநாதபுரம் தொகுதியில் 66,761 வாக்குகளையும், முதுகுளத்தூர் தொகுதியில் அதிகபட்சமாக 72,058 வாக்குகளையும் பெற்றிருந்தார். எனவே வரும் தேர்தலில் OPS அவர்கள் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் 18வது மக்களவைத் தேர்தலில் இந்த 6 தொகுதிகளில் முதுகுளத்தூர் தொகுதியில்தான் அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். மேலும் முதுகுளத்தூர் தொகுதியில் திமுகவின் முக்கிய அமைச்சராக கருதப்படக்கூடிய திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதி. எனவே திமுக கூட்டணியில் OPS இடம்பெற்றால் இவருக்கு இந்த தொகுதி வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. ஒருவேளை முதுகுளத்தூர் தொகுதியை திமுக OPSக்கு வழங்க மறுத்தால் அதற்கு பதிலாக திருவாடானை அல்லது ராமநாதபுரம் இந்த இரு தொகுதிகளில் ஒரு தொகுதியை கேட்டு பெறுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ராமநாதபுரம் தொகுதியில் தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் இருப்பதனால் திருவாடானை தொகுதியை பெறுவதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இரட்டை இலை சின்னம் இல்லாமல் திமுகவின் கூட்டணியில் OPS அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவே கூறப்படுகிறது. நன்றி.